ஹஜ்ஜினாலே என்னன்னா இஃப்ராத் ஹஜ் தான். ஹஜ் மூணு வகை இருக்குது. இப்ப எல்லாருமே தமத்து போனது உம்ரா செய்வாங்க. அந்த காலத்துல இப்பயும் அரபுகள் செய்கிற ஹஜ் என்ன, இஃப்ராத், தனியா ஹஜ் மட்டும்தான் செய்வாங்க. அதுதான் பல அறிஞர்களிடத்துல சிறந்ததும் கூட. அதனால இந்த ஹதீஸ்ல நேரடியா அடுத்து அரஃபா வந்துரும். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அடுத்து ஹாஜிகள் அரஃபாவுக்கு போறாங்க. நம்ம அடுத்து சொல்லவிருக்கிறோம் அரஃபால நல்லோர்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்க, எந்த உணர்வோடு இருந்தாங்க என்பதை நம்ம அடுத்து குறிப்பிடுவோம். இந்த ஹதீஸை மட்டும் சொல்றேன். இப்ப அரஃபாவுக்கு வந்ததுமே அரஃபா தான் ஹஜ்ஜுடைய தினங்களிலெல்லாம் மகத்தான தினம். அல்லாஹ் தஆலா வானவர்களிடத்துல இந்த ஹாஜிகளுடைய பெரும் திரள் கூட்டத்தை பார்த்து பெருமையாக கேட்பான், இதோ என்னுடைய அடியார்கள் சுஅசன் ஊபரன், பரட்டை தலையோடு அழுக்கோடு வந்திருக்கிறாங்க. எதற்காக இவர்கள் வந்திருக்கிறாங்க? என்னுடைய ரஹமத்தை எதிர்பார்த்து, என்னுடைய சொர்க்கத்தை எதிர்பார்த்து இவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவிப்பு என்னன்னு சொன்னா, இவர்கள் எல்லாருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன். அந்த பாவங்களுக்கு அததி ரம்லி, உலகத்தில் உள்ள மணற்குவியல், உலகமெல்லாம் உள்ள மணற்குவியல் எவ்வளவு இருக்கும் யாராலையும் கணக்கு போட முடியாது. அந்த மணற்குவியல் அளவுக்கு பாவம் செஞ்சாலும் மன்னிப்பேன். அடுத்து சொன்ன அல்லாஹ் தஆலா கஅததி கத்ரில் மத்தரி, மழை துளிகள் விழும்போது எவ்வளவு துளிகள் விழுது தெரியாது இல்லையா? அந்த மழை துளிகளுடைய அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் அவர்களை நான் மன்னித்து விடுவேன். கடல் நுரை அளவிற்கு அவர்கள் பாவம் செய்திருந்தாலும் அவர்களை நான் மன்னித்து விடுவேன். இறுதியாக அரஃபாவிலிருந்து அந்த ஹாஜிகள் புறப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அஃபீது இபாதி மக்ஃபூரன் லக்கும் வலிமன் ஷஃபாத்து லஹு ஷஃபாத்தும் லஹு, என்னுடைய அடியார்களை இந்த அரஃபாவிலிருந்து நீங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக புறப்படுங்கள். உங்கள் பாவங்கள் மாத்திரமல்ல, நீங்கள் யாருக்கெல்லாம் பரிந்துரை செய்தீர்களோ அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது. அதனாலதான் ஹஜ்ஜுக்கு செல்பவரிடத்துல நாம துவா செய்யுமாறு சொல்றோம். ஒரு ஹாஜி தனக்காக கேட்கிற துவா மட்டும் அல்ல, அவர் யாருக்கெல்லாம் துவா செய்யறாரோ எல்லாம் மன்னிக்கப்படும். அரஃபாவிலிருந்து புறப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அஃபீது மக்ஃபூரன் லக்கும் வலிமன் ஷஃபாத்தும் லஹு, நீங்களும் நீங்கள் பரிந்துரை செய்தவர்களும் உங்க எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது, புறப்பட்டு போங்கன்னு சொல்லுவான். அடுத்த நாள் ஹாஜிகள் கல்லறிய வருவாங்க. இந்த ஹதீஸ்ல வர்றதை மட்டும் சொல்றேன், நடுவுல முஸ்தலிஃபாலாம் இருக்குது. இந்த ஹதீஸ்ல அடுத்த நாள் பத்தாவது நாள் ஹாஜிகள் பெரிய ஷைத்தான் என்கிற ஜமரத்துல் அகபால கல்லறிவாங்க. சொன்னாங்க, இந்த கல்லறிகிற நன்மை என்ன தெரியுமா? ஒவ்வொரு கல் எரிகிற போதும் ஒரு மனிதனுடைய பெரிய பாவங்களில் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. பொதுவா பெரிய பாவங்கள் தௌபா செய்யாம மன்னிக்கப்படாது. ஆனா இந்த கல்லறிகிற நேரத்துல ஒவ்வொரு கல் எறிகிற போதும் அவர் செய்த பெரிய பாவங்கள், ஒரு பாவம் மன்னிக்கப்படுது. ஏழு கல் எறிந்தா ஏழு பெரிய பாவம். இனி அடுத்த நாள் பதினொன்னு அன்னைக்கு இருபத்தோரு கல் எறிவாரு, பனிரெண்டு அன்னைக்கு இருபத்தோரு கல் எறிவாரு. ஒவ்வொரு கல் எறிகிற போதும் ஒரு பெரிய பாவம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு அவர் ஹஜ்ஜுக்கான அந்த குர்பானியை கொடுக்க வருவார். நபிசுல்லாம் சொன்னாங்க, இந்த குர்பானியினுடைய நன்மை என்ன தெரியுமா? இங்க நாம கொடுக்கிற உதுஹையா வேற, அங்க கொடுக்கிறது வேற. பல பேர் ரெண்டும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது வேற, இது வேற. ஹாஜி பணக்காரரா இருந்தா அவர் தனியா உதகையா கொடுக்கணும், ஒண்ணு இங்கேயோ அல்லது அங்கேயோ. அங்க நீங்க கொடுக்கறது ஹஜ்ஜுக்கான குர்பானி, அதுக்கு நஹர்னு சொல்லுவாங்க. அங்க போய் நீங்க குர்பானி கொடுக்குறீங்களே, அதனுடைய நன்மை என்ன? பெருமானார் சொன்னாங்க, அதனுடைய நன்மை அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக சேமிக்கப்படும். அதனுடைய நன்மையை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார். இங்க கொடுக்கக்கூடிய குர்பானியினுடைய நன்மை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஹஜ்ஜில கொடுக்கிற குர்பானியினுடைய நன்மை இருக்கிறது, ஃபஹுவ முத்தஹருல் லக்கும், அது மறுமையில சேமிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய நன்மையை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டாருன்னு சொன்னான். அடுத்து அவர் கல்லறிந்து மொட்டை அடித்து விட்டு அதுக்கப்புறம் மொட்டை அடிக்க வர்றாரு. மொட்டை அடிக்கிற போது பெருமானார் சொன்னாங்க, ஒரு மனிதன் மொட்டை அடிக்கிற நேரத்தில் அவருடைய ஒவ்வொரு முடிக்கும் ஒரு நன்மை எழுதப்படும், ஒவ்வொரு முடிக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க. இதையெல்லாம் முடிச்சிட்டு அவர் கடைசியில் ஹஜ்ஜினுடைய ஃபர்தான தவாஃப், தவாஃபு ஜியாரா என்று சொல்லுவாங்க, அந்த தவாஃப் செய்வதற்காக வருவார். பெருமானார் சொன்னாங்க, அந்த ஹஜ்ஜினுடைய அந்த தவாஃப் செய்வதற்காக நீங்கள் வருகிற போது உங்கள் மீது மன்னிப்பதற்கு எந்த பாவமும் இருக்காது. ததூஃபு அலா தம்பலக், நீ அந்த தவாஃபை செய்ய வருகிற நேரத்தில் எந்த பாவமும் இல்லாத நிலையிலே தான் நீங்கள் வருவீர்கள் என்று சொல்லுவாங்க. ஹஜ்ஜினுடைய அந்த தவாஃபு ஜியாராவை செய்து முடிக்கும் போது வானவர்கள் அந்த ஹாஜிகள் ஒவ்வொருவரையும் அழைப்பாங்க. அந்த ஹாஜிகளை அழைத்து சொல்லுவாங்க, யஅமல் ஃபகத் கஃபர லக குஃபிர லக மா மதா, ஹாஜியே உன்னுடைய இது நாள் வரை நீ செய்த எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டுடுச்சு, இனி வாழ்க்கையில புத்தம் புதிய மனிதனாக சென்று நல்லறங்களை ஆரம்பிப்பாயாக. எப்ப ஹஜ்ஜினுடைய தவாஃபை முடிக்கிறாரோ வானவர்கள் சொல்லுவாங்க, யஅமல் ஃபகத் குஃபிர லக மா மதா, நீ செஞ்ச எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது, இப்ப நீ பிற உலகத்துக்கு புதுசா வந்த மனுஷன் மாதிரி இனி வாழ்க்கையை அழகான முறையில் அமைத்துக்கொள் என்று சொல்லுவாங்க.